If you are bad, I am your dad.
Lights on.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கேமரா அங்க.
வணக்கம் வணக்கம்.
2026 ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும்.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும்.
இந்த மாதிரி மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுமே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
படுத்துறவா
அடக்கி வாசினா.
அவர்கள் வந்து இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் இந்த அரசாங்கம் தூக்கி எறிவது இன்னொரு 10 மாதங்கள் தான் இருக்கிறது.
I know. What? I know.
I am your best friend.
Okay, okay.
இந்த அரசாங்கம் தூக்கி எறிகிறதுக்கான நேரத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தூக்கி எறிந்த உடனே
டாம் குரூஸுக்கு தமிழ் தெரியுமா? அது மாதிரி எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இல்ல உண்மையாதாங்க. இல்ல இது வந்து ஏதோ விளையாட்டா சொல்ற மாதிரி இருக்கு, உண்மையாதான். எனக்கு என் தாய்மொழி தெரியும், அவ்வளவுதான்.
டேய், தமிழ்நாட்டுல பிறந்துட்டு இங்கிலீஷ் தெரியலன்றது அவமானம் இல்லடா, தமிழ் தெரியலனா தான் அவமானம்.
அவருக்கு அவருடைய தாய்மொழி தெரியும். அத்தியாவசியம் கருதி எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
அத்தியாவசியம் இருந்தா கண்டிப்பா கத்துக்கலாம். இப்ப வந்து அத்தியாவசியம் இல்லாம நம்ம ஹிந்தி சமஸ்கிருதம் எல்லாம் கத்துக்கணும்.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டார போட சொல்லுங்கடா.
என் பொழப்பு ஜப்பான்ல இருந்தா ஜப்பான் மொழியை நீ வேண்டானாலும் நான் கத்துக்குவேன். என் பொழப்பு கேரளால நடந்தா நீ வேண்டானாலும் நான் மலையாளம் கத்துக்குவேன். அதுதான் உண்மை.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
இது நீ இந்த ஹிந்தியை கத்துக்கிட்டா ஆகணும், சமஸ்கிருதத்தை கத்துக்கிட்டா ஆகணும். சரி, எனக்கு நான் சமஸ்கிருதத்தை கத்துக்கலாமான்னு ஒரு ஆர்வம் வந்தது.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
அப்புறம் யாருமே மனுஷனுங்களுக்கு தெரியாதாமா அந்த மொழி.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார், எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
இப்ப நான் அதை கத்துக்கிட்டு வெற்றிமாறன் பேசுறதா, ராம் கிட்ட பேசுறதா இல்ல?
தலைவரே, ஏதோ தப்பு நடந்து போச்சு, பசங்களை மன்னிச்சிருங்க. இனிமேல் நீங்க தான் தலைவர், நான் உங்க சிஷியன். நீங்க கிழிச்ச கூட தாண்ட மாட்டேன். அப்படியே நீங்க கோடு கிழிக்க மறந்தாலும் உங்களை கோடை போட சொல்லி அந்த கோட்டுக்கிட்ட கிடையா நிப்பேன். நீங்க போங்க, நீங்க போங்க.
அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2000 கோடி ரூபாயை தருவோம்னு திமிரா பேசுகிறார். யாரு? ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அவங்க தேசிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல புகுத்துற கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும். நாம அதை எதிர்க்கிறோம். கல்வியை தனியார்மயமாக்குறது, பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்வி நிலையை ஏற்படுத்துறது, கல்வியை மதவாதத்தோட புகுத்துறது, கலை அறிவியல் பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரி நுழைவுத் தேர்வு, கல்வியில ஒன்றிய அரசோட அதிகார குவிப்புக்கு வழிவகுக்குது. இப்படி நிறைய இருக்கு. இதையெல்லாம் பார்த்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம்.
இந்த வீட்டுக்கு மேல ஒரு காக்கா கக்கா போனா கூட என்ன கேட்காம போக முடியாது.
ஆனா இதையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் உங்க நிதி உங்க கைக்கு வரும்னு பிளாக்மெயில் பண்றார். யாரு? ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள்.
டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
அதனாலதான் நான் ஏற்கனவே உறுதியா சொன்னேன், திட்டவட்டமா சொன்னேன், அழுத்த திருத்தமா சொன்னேன். 2000 கோடி இல்ல, நீங்க 10,000 கோடி தந்தாலும் உங்களுடைய நாசகார நாக்பூர் திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம்னு திட்டவட்டமாக நான் சொன்னேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த மேடையில அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன், உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை விடுவிக்காவிட்டாலும் மாணவர் நலன் கருதி அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி ஒரு துளியேனும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆசிரியர்களின் ஊதியம் உள்ளிட்ட அத்திட்டங்களுக்குரிய நிதியை மாநில அரசே தனது சொந்த நிதி ஆதாரங்களிலிருந்து விடுவித்துள்ளது.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
நெருக்கடியான இந்த சூழ்நிலையிலும் 2000 கோடி ரூபாய் நிதியினை இழந்தாலும் இருமொழி கொள்கையினை விட்டுத்தர மாட்டோம் என கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று தமிழ்நாட்டின் தன்மானம் காத்த மாண்புமிகுகளின் பின்னால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அணிவகுத்துள்ளனர்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல, அவ்வளவு பெரிய அகாடா நீ.
எத்தனை தடைகள் எதிர்வரினும் மன உறுதியோடு நம்மை வழிநடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதரவாய் திரண்டிருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாவேந்தர் பாரதிதாசனின் வைர வரிகளை நினைவு கூற விழைகிறேன். தமிழருக்கு தொண்டு செய்யும் தமிழனுக்கு தடை செய்யும் நெடுங்குன்றும் தூளாய் போகும், தூளாய் போகும், தூளாய் போகும்.
என் நிலைமை யோசிச்சு பாடுறா. இவ்வளவு நேரமா ஒரு போனத்துக்கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருந்தேனா?
எடுத்து நான் சொல்லுவேன், தமிழ்ல ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவரை பத்தி பேசுவேன். அவரை வழிபடுற அதே மக்கள் இன்னைக்கு எங்களுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் மன்னிப்பு கேட்குமாறு கேட்டார்கள்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
பெரியார் எதற்காக சொன்னார் என்பதை அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதியார் கூட மெல்ல தமிழ் நீ சாகும் என்று ஒரு பேதை உரைத்தான் என்று அதே அக்கறையை அவர் வெளிப்படுத்துகிறார். அதற்கெல்லாம் கோபப்படாத அம்மையார் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் பெரியார் சொல்வதை மட்டுமே திரும்ப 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 பிஜேபி எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. பெரியார் சொன்னது அக்கறையோடு.
நீங்க என்ன எந்த அளவுக்கு கெட்டவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லவன்.
ஆனா எந்த அளவுக்கு என்ன நல்லவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் கெட்டவன்.
ஒரு தந்தை தன் மகனை பார்த்து ஒரு அக்கறையோடு ஆதங்கத்தோடு நீ இன்னும் நல்லா வரணும், சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக கோபத்திலே நீ வந்து உருப்பிட மாட்டேன்னு சொல்றதுக்கும், ஊர் பேர் தெரியாத ஒருவர் வந்து தன் அதே வீட்டு குழந்தையை பார்த்து வந்து தரக்குறைவாக பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
எங்களை அவமானப்படுத்துவதற்கோ அசிங்கப்படுத்துவதற்கோ இல்லை. பெரியார் எங்கள் தந்தை, பெரியார் எங்கள் தந்தை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
அவர் பேசுவதற்கும் இன்னொரு மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தமிழர்களை பார்த்து காட்டுமிராண்டிகள் அன்சிவிலைஸ்ட் என்று பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
அவமானப்படுத்துவதற்கும் அக்கறைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
வலிக்கவே இல்லை பாத்தியா? கனவு மசாலா பால் மண்டல் அடிக்க கொடுத்தோம்.
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா?
நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா.
அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை.
வீராதி வீரர்களால் முடியாத காரியம் இந்த வேசி மகனாதானா முடிய போகிறது?
இந்த 2026 தேர்தல் என்பது சாதாரணமா நம்ம வாக்குச்சாவடிக்கு போயிட்டு ஓட்டு போட்டு வர போறதில்லை. நீங்க ஓட்டு குத்துற குத்துற EVM machine உடையணும்.
நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக என்னை பெற்ற தாய் தந்தையர் இருந்தாலும் எதிரி எதிரி தான். இதுல பெரியார் என்ன, சிறியார் என்ன? உங்க மண்ணை தானே பிறந்தார் புரட்சி பாவலர்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாது, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேங்கிறாரு.
யா யா யா.
தமிழை சனியன் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க. தாத்தா சொல்றதை கேட்கவா, நீங்க சொல்றதை கேட்கவா?
இதற்கு மேல் பேசுவதற்கு என்னிடம் பாயிண்ட் இல்லாத காரணத்தினால எங்களுடைய போராட்ட குழு தலைவர் திரு சத்யா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இன்னைக்கு பிரிண்டில் போகாதுங்கிற அசியம் என்ன? ஆனா இது திராவிடியன் மாடல், அமைதி பூங்கா அதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறார். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பா முதலமைச்சர், நான் இன்னைக்கு சொல்லல, 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கிற வார்த்தை நான் உபயோகப்படுத்தினேன். அதை இன்னைக்கு ஸ்டாலின் நிரூபிச்சு கொண்டிருக்கார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.